சார், முதல் செய்தியாக இன்றைக்கி எடுத்திருக்கிறது என்ன அப்படின்னா, பாடநூல் கழகத்தை தொடர்பில் எடுத்திருக்கோம் சார் இந்த செய்தியை. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பத்து ப பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கெல்லாம் அந்த பாடநூல், அதை என்னென்ன பாடம் வரணும் அப்படின்னு டிசைன் பண்ணுறது யார் அப்படின்னா, மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனம், இவங்க தான் அதை டிசைன் பண்ணுறாங்க. அதன் பிறகு இதை என்ன பண்ணுறாங்கன்னா, தமிழக பாடநூல் கழகம் தான் இதை அச்சிடுது. அதை அச்சிட்டு அவங்க விநியோகம் பள்ளிகளுக்கு விநியோகம் பண்ணிடுறாங்க. இந்த நடப்பாண்டு புத்தகங்களில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒன்பதாவது பத்தாவது புத்தகங்களில் நிறைய பிழை வந்திருக்கிறதாகவும், முன்னாள் முதல்வர் கருணாநிதி குறித்த பாடங்களை வச்சுருக்காங்க, அதில் அவருடைய மறைவு தேதியே வந்து மாற்றி போட்டிருக்கிறதாகவும் செய்தி வந்திருக்கு. பள்ளிக்கல்வித்துறை வந்து இதை திருத்திக் கொள்வதற்கு, அப்படியே வாய்மொழியாக திருத்திக் கொள்வதற்கான ஒரு உத்தரவையும் கொடுத்துருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், இந்த பாடநூல் கழகத்தினுடைய தலைவர் யார்
லியோனி அவர்கள்.
சார்? பாட்டு மன்றம் பட்டிமன்றம் பண்ணக்கூடிய ஒரு ஆளை நீங்கள் ஒரு பாடநூல் கழகத்துக்கு போட்டிங்கன்னா அது என்ன ஆகும்? அவருடைய பிழைப்பு என்பது அரசியல் பிச்சை எடுக்கிற ஒரு பிழைப்பு. தலைமைக்கு ஜால்ரா அடித்து அவர்களுக்கு மாணவர்களை பற்றி என்ன அக்கறை இருக்க முடியும்? முதல் விஷயம் ரொம்ப சிம்பிள். அதாவது எல்லாம் நக்கல் நையாண்டி அப்படின்னு பேசக்கூடிய ஒரு சிலர், அரசியல் காழ்ப்புணர்வு உள்ளவர்கள், அடுத்த தலைமுறை மாணவர்கள் விஞ்ஞான ரீதியாக வளர்ந்து வர வேண்டும் என்ற சிந்தனை இல்லாதவர்கள். ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு மாற்றுறீங்க பாருங்கள். வானொலியை கண்டுபிடிச்சது யார், மின்சாரத்தை கண்டுபிடிச்சது யாருங்கிறத கரெக்டாக நீங்கள் மாற்றி போடுறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு புத்திசாலித்தனம் இருக்கும் பார்த்துக்கோங்க. அப்போது கலைஞர் அப்படிங்கிற ஒரு அவர் கருணாநிதி, நாம் கலைஞர் என்று பாடப்புத்தகத்தில் ஏதோ சொல்லுகிறாங்க, சொல்லிட்டோம். அவரை பற்றி மூணு கிளாஸில் வருது பாடம். அப்படி என்ன அவர் தமிழ்நாட்டுக்கு சா சாதிச்சார்னு தெரியல. உங்களுக்கு முப்பெரும் வேந்தர்கள் பற்றி மூவேந்தர்கள் பற்றியெல்லாம் ஒன்றுமே இருக்காது. பழைய தமிழ்நாட்டினுடைய சரித்திரங்கள் பற்றி பெருசாக இருக்காது. ஆன்மீக தமிழகத்தை பற்றி எதுவுமே இருக்காது. ஆனால் பாவாடை அவுத்து நாடாவுக்குள்ளே போங்க பாருங்கன்னு சொன்ன ஆளை பற்றி மூணு கிளாஸில் வரும். இந்த மூணு கிளாஸில் வரும்போது ஒரு கிளாஸில் வந்தது ஒரு கிளாஸில் மாறி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அவருடைய தேதியே மாறுகிறது. அப்படின்னா எனக்கு என்ன தோணுது, எழுதி கொடுத்த அந்த ஆள் டாஸ்மாக்கில் இருந்தாரா, அச்சடித்த ஆள் டாஸ்மாக்கில் இருந்தாரா, எங்கேருந்து இது நடந்தது? ஏன்னா தமிழ்நாடு வந்து டாஸ்மாக்கில் இருந்தால் நீங்கள் எல்லாத்தையும் வேலை பண்ணுவீங்க. டாஸ்மாக் தான் ஹெட் குவார்ட்டர்ஸு நீங்கள் தமிழ்நாட்டினுடைய எல்லாத்துக்கும். அப்போ என்ன நடந்திருக்கு? அதாவது ஒரு கேவலமான ஒரு விஷயத்தில் நாம் இருக்கிறோம், அலட்சியம் பண்ணுகிறோம். நம்ம அரசியல் அதிகாரத்தில் இருக்கோமே தவிர மாணவர்களுடைய எதிர்காலத்தை பற்றி கவலைப்படவில்லை. அப்படி தானே அரசாங்கம் இருக்குது.
நீங்கள் எந்த இடத்துல கல்வியினுடைய தரத்தை பற்றி கவலைப்பட்டதாக சொல்லுகிறீர்கள்? பள்ளிக்கூடம் திறந்தாச்சு, உடனே புத்தகத்தை கொடுத்தாச்சு அப்படின்லாம் காமிக்கிறாங்க. அட்டப்படம், அட்டப்படத்தில் ஏதோ ஒரு கிளாஸில் அந்த ஒரு இஸ்லாமிய பையன் மட்டும், ஒரு குழந்தை மட்டும் தொப்பியோடு இருக்குது. பாக்கி எந்த குழந்தைகளுக்கும் ஆண் பெண் குழந்தைகளுக்கும் அதனுடைய மத அடையாளமே இல்லை. அப்படி ஒரு அட்டப்படம்
சிலுவை படம் போட்ட பையனும் இருக்கும் அதில்.
அப்படி வருது. அப்போது என்னது தமிழர்கள்னால் இஸ்லாமியர்கள் என்றைக்கு தமிழர்களானார்கள் எனக்கு தெரியவே இல்லை. நீங்கள் வேறு ஏதாவது சொல்லுங்கள், எல்லோரும் ஒன்றா போகணும் போக வேண்டாம்லாம் சொல்லுங்கள். அட்டைப்படத்தில் போட வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? அப்போது உங்கள் மனசில் என்ன இருக்குது அப்படின்னா, சிறுபான்மை ஓட்டு, பிரிவினை ஓட்டு, இதை மனசில் வச்சு தப்பு தப்பாக தப்பாக மாடங்களுக்கு, அதாவது நம்முடைய கவர்னர் ஒரு தடவை சொன்னார், இந்த பிஹெச்டியில் பண்ணவங்களை ஆய்வு பண்ணவங்க யாருமே சுதந்திர போராட்ட வீரர்களை பற்றி ஆய்வு பண்ணதில்லை, தமிழ்நாட்டினுடைய தொன்மையை பற்றி யாரும் ஆய்வு பண்ணதில்லை, எல்லாம் இந்த திராவிட ஸ்டாக்ஸை பற்றி தான் ஆய்வு பண்ணியிருக்காங்க. பாடப்புத்தகமும் அப்படி தான் இருக்குது. அதில் ஒரு அலட்சியம், என்ன தப்பு இருந்தால் என்ன அப்படிங்கிற ஒரு அலட்சியம். அதனால் ரொம்ப மோசமான பாடநூல் கழகம், ரொம்ப மோசமான அவருடைய சிலபஸ் தயார் பண்ணக்கூடிய மற்றவங்க. இப்படி இருக்கும்போது தமிழ்நாடு ஏன் நீங்கள் நீட்டுக்கு இந்த தொங்கு தொங்குறீங்க? உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் இல்லைங்கிறதுனால தானே தொங்குறீங்க. உங்களால் அந்த ஸ்டாண்டர்டை உருவாக்க முடியலைன்னு தானே தொங்குறீங்க. அப்போது கல்வி அப்படிங்கிற விஷயத்தில் தமிழகம் தரம் தாழ்ந்து கொண்டு வருகிறது. அதுதான் திராவிட மாடலுடைய சாதனை.